இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை 1 ராஜாக்கள் அதிகாரம் 18 வசனம் 44. ஏழாந்தரம் இவன், இதோ சமுத்திரத்திலிருந்து ஒரு மனுஷனுடைய உள்ளங்கை அத்தனை சிறிய மேகம் எழும்புகிறது என்றான். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். ஏதோ ஒரு காரியத்துக்காக தேவ சமூகத்துல நீங்க ஜெபித்து கொண்டே இருக்கிறீங்க. என்னுடைய ஜெபத்துக்கு ஏன் இன்னும் பதில் கிடைக்கவில்லை? என்னுடைய ஜெபத்துக்கு ஏன் இன்னும் கர்த்தர் பதிலை தராமல் மௌனமா இருக்கிறார் அப்படின்ற பல கொஸ்டினோடு நீங்க காணப்படலாம். பிரியமானவர்களே, ஜெபித்து ஜெபித்து சோர்ந்து போய் கூட நீங்க காணப்படலாம். ஒரே ஒரு ரகசியத்தை நான் சொல்லி தருகிறேன். நம்முடைய ஜெபம் அது வலிமை உள்ளது. நம்முடைய ஜெபம் அது சாத்தானுடைய கோட்டைகளையே அழிக்கக்கூடியது. நீங்கள் ஜெபிக்கிற ஜெபம் அது ஒரு நாளும் வீணாய் போகாது. கர்த்தர் பதிலை தருகிற தகப்பனாய் இருக்கிறார். பிரியமானவர்களே, எலியா தீர்க்கதரிசி தேவ சமூகத்துல போய் எப்படி ஜெபிக்கிறார் என்றால், 1 ராஜாக்கள் 18வது அதிகாரம் 42 எலியா கர்மேல் பர்வதத்தினுடைய சிகரத்தின் மேல் ஏறி தரையிலே பணிந்து தன் முகம் தன் முழங்காலில் பட குனிந்து ஜெபிக்கிறாரு. பெருமழை இரைச்சலின் சத்தத்தை நான் கேட்கிறேன் அப்படின்னு தன்னுடைய ஊழியக்காரனாகிய கேயாசியை போய் அனுப்பி பார்க்கும்போது ஒன்றுமே எழும்பவில்லை. முதல் தரம் அனுப்புகிறாரு, ரெண்டாம் தரம் அனுப்புகிறார், மூன்றாம் தரம் அனுப்புகிறார், 4 5 விஷயம் அனுப்புகிறார், ஆறாவது தரையும் அனுப்புகிறார். ஒன்று கூட நடக்கல. ஆனால் எலியா தீர்க்கதரிசி சோர்ந்து போகல. தேவ சமூகத்துல அவருடைய ஜெபத்தை நிறுத்தி விடவில்லை. தொடர்ந்து ஜெபிக்கிறார். ஏழாம் தரம் அற்புதம் நடந்தது, அதிசயம் நடந்தது. சமுத்திரத்திலிருந்து ஒரு மனுஷனுடைய உள்ளங்கை அத்தனை சிறிய மேகம் எழும்பி வந்ததாம். பிரியமானவர்களே, ஜெபித்த ஜெபம் வீணாய் போகவில்லை. ஜெபித்து ஜெபித்து சோர்ந்து போயிருக்கிறீங்களா? இந்த வேத வசனம் கர்த்தர் உங்களுக்காக தந்திருக்கிறார். நீங்கள் ஜெபிக்கிற ஜெபம் அது வீணாய் போகாது. தேவன் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அதற்கான பதிலை சீக்கிரத்துல தரப்போகிறார். நீங்கள் ஜெபிக்கிற ஜெபத்துக்கான பதிலை சீக்கிரத்துல பெற்றுக்கொள்ள போகிறீர்கள். தொடர்ந்து ஜெபியுங்கள், கர்த்தர் நடத்துவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. சமுத்திரத்திலிருந்து உள்ளங்கை அத்தனை ஒரு சிறிய மேகம் எழும்பி வந்ததப்பா. ஜெபித்த ஜெபத்துக்கு கர்த்தர் பதிலை தந்த தேவன் அப்பா. தேவ பிள்ளைகள் ஜெபித்து கொண்டிருக்கிறாங்க. என் லைஃப்ல ஒரு அற்புதம் நடக்க வேண்டும், எனக்கான இப்படிப்பட்ட ஒரு காரியம் நடக்க வேண்டும் என்று சொல்லி அநேக நாட்களாக அநேக வருடங்களாக ஜெபிக்கிறாங்கப்பா. அற்புதத்தை செய்வீராக, அதிசயத்தை செய்வீராக. கடன் பாரங்கள் நெருக்கங்கள் மாறட்டும், குடும்பங்கள நன்மைகள் ஆசீர்வாதங்கள் உண்டாகட்டும். இந்த நாள் முழுவதும் கர்த்தர் தாங்கி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தர் உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார். தொடர்ந்து ஜெபியுங்கள், கர்த்தருடைய கிரியை காண்பீர்கள். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோட ஆண்டவர் பேசுகிறதை எங்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.